ஸோ யூத் மொபைலிட்டி விசா எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு யூத் மொபைலிட்டி பைலட் விசா 2024 அப்படின்னு அடிச்சிங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் செகண்ட் பேஜ், ஸோ இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ இங்கே வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பேலட் வந்து நேற்று 1:30க்கு ஓப்பன் ஆச்சு. ஸோ இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா 18th July 2024 1:30 PM முடியுது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து என்டர் த பேலட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வந்து கிரியேட் அன் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதில் போய்ட்டு கிரியேட் அன் அக்கௌண்ட் கொடுங்க. ஸோ அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் யாருக்காக கிரியேட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ உங்களுக்காகவா இல்லை நீங்கள் வேறு யாருக்காக ஒருத்தருக்கு பண்ணுறீங்க அப்படின்னாலும் அந்த டீட்டெயில்ஸாக கேட்கறதுக்காக பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் மீ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பேஜ் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்கன்னா உங்களோட நேம் கேட்கும். ஸோ உங்கள் நேமை வந்து மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. உங்களை டைப் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட நேஷ்னாலிட்டி என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்தியாங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜில் வந்து உங்களோட பாஸ்போர்ட் நம்பர் கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து உங்களோட பாஸ்போர்ட் நம்பரை மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்ட்ரி ஆஃப் இஷ்யூவில் வந்து இந்தியா, ஸோ அதையும் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பாஸ்போர்ட்டோட எக்ஸ்பைரி டேட் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அது இருக்குது. ஸோ நம்ம பாஸ்போர்ட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்து எக்ஸ்பைரி டேட்டை வந்து தப்பு இல்லாமல் நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க. ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறதையும் உங்கள் பாஸ்போர்ட்டில் இருக்க மாதிரி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி கேட்குறாங்க. சரிங்களா? உங்களோட மெயில் அட்ரஸ் கொடுக்கணும். ஸோ அந்த மெயில் அட்ரஸ் கொடுக்குற மெயில் அட்ரஸுக்கு உங்களுக்கு ஓடிபி வரும். சரிங்களா? செக்யூரிட்டி கோடுன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி செக்யூரிட்டி கோடு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் உங்கள் மெயிலுக்கு வந்திருக்கும். ஸோ அதில் இதை என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை நீங்கள் கொடுத்த உங்களோட மெயில் ஐடி அந்த அக்கௌண்ட்டை ஸோ வேறு யாராவது யூஸ் பண்ணுறாங்களா, வேறு யாராவது அக்சஸ் பண்ணுறாங்களா இந்த போர்ட்டலில் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் நோ கொடுத்துருங்க. நீங்கள் மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு நீங்கள் என்டர் பண்ணியிருக்கீங்கிறத ஷோ பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்துட்டு ஓகே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் க்ரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ வந்து சைன்இன் பண்ணுறோம் அந்த பேஜ். ஸோ டாக்குமெண்ட் என்ன கொடுத்து நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம பாஸ்போர்ட் வச்சு நம்ம பண்ண போகிறோம். ஸோ பாஸ்போர்ட் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. நமக்கு திரும்பவும் பாஸ்போர்ட் நம்பர் தான் கேட்குறாங்க. பாஸ்போர்ட் நம்பர் என்டர் பண்ண போகிறோம்.
ஸோ பாஸ்போர்ட் நம்பர் என்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க திரும்பவும். ஸோ என்டர் பண்ணுறோம். ஸோ நம்ம இப்போ நம்ம கொடுத்த மெயில் ஐடிக்கு திரும்ப ஒரு ஓடிபி கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம வந்து கண்டினியூ கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஓடிபி திரும்ப வரும், மெயில் ஐடிக்கு வரும். அந்த ஓடிபி வந்து நம்ம இதில் என்டர் பண்ணி கண்டினியூ கொடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ நம்ம அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் இப்போது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து இந்த மாதிரி நமக்கு ஒரு 4 ஃபீல்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ நாலையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இந்த கரெக்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறமா நம்ம டவுன்லோட் கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ நமக்கு அந்த இது தேவையில்லை. ஸோ ஃபஸ்ட்டு ஃபீல்டில் வந்து ஐடென்டி அண்ட் கான்டாக்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிறோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா உங்களோட மெயில் ஐடி கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு ஃபீல்டை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ரெண்டாவது ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் அப்ளிகேஷன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அண்டர் 18ஆ இல்லை உங்களுக்கு ஏஜ் 18 ஆயிடுச்சா அந்த மாதிரி நீங்கள் இல்லை நீங்கள் அவங்களோட பேரண்ட்ஸா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ நம்மளோட எலிஜிபிலிட்டி, நம்மளோட ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டியே அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ஏஜ் 18 தான். ஸோ நமக்கு வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தான் அப்ளிகேஷன் அப்ளிகண்ட்டு, எனக்கு ஏஜ் வந்து 18 ஆயிடுச்சு அப்படிங்கிறத கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுக்குறோம். செகண்ட் ஃபீல்டும் முடிச்சிட்டோம். ஸோ நம்ம தேர்டில் வந்து ப்ரொவைட் எவிடன்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் நம்ம வந்துட்டு நம்மளோட எவிடன்ஸ் என்ன பாஸ்போர்ட்டை வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ ஃபைல் சூஸ் பண்ண போகிறோம் இப்போ நம்ம. ஸோ நீங்கள் பாஸ்போர்ட்டை கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு அப்லோடு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ 2-3 பேஜில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகி கண்டினியூ அப்படின்னு தான் கேட்பாங்க. ஸோ நம்ம அட்டாச் பண்ணதுக்கப்புறம் கண்டினியூன்னு சொல்லி தான் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே வந்து கண்டினியூ கொடுத்துட்டு ஸோ லாஸ்ட்டாக கன்ஃபார்ம் ஒன் அப்லோட் அப்படின்னு கேட்கும். ஸோ அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அப்லோட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேஜ் ஷோ ஆகும். ஸோ அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நாலாவது ஃபீல்டு வந்து சப்மிட், ஓகேங்களா, சப்மிட் கொடுங்க. ஸோ கன்ஃபார்ம் அண்ட் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும், அதையும் கொடுத்து அதையும் கிளிக் பண்ணுங்க இப்போது. ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுது. ஸோ நமக்கு இந்த மாதிரி ஒரு UAN number நமக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம இப்போ அப்ளை பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ நம்ம கொடுத்த மெயில் ஐடி இருக்குல்ல, அந்த மெயில் ஐடிக்கு வந்து நமக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக என்டர் ஆகிட்டீங்க உள்ள பேலட்குள்ளே அப்படின்னு மாதிரி நமக்கு ஒரு மெயில் வந்திருக்கும். ஸோ அதுதான் உங்கள் ரெஃபரன்ஸ் நம்பர் இப்போது. ஸோ அதை வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட 10 to 15 டேஸில் உங்களுக்கு வந்து ஒரு மெயில் வரும். ஸோ நீங்கள் வந்து பேலட் அப்ளை பண்ணியிருந்தீங்களா, அதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்படிங்கிறது மெயில் வரும். ஸோ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு மெயிலாக கொடுப்பாங்க. செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா மெயில் வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் விசா ஃபைலிங்லாம் நம்ம ஃபர்தராக மூவ் பண்ணணும். ஸோ அதுக்கு ஒரு வேறு ஒரு லிங்க் இருக்குது, விசா ஃபைலிங் லிங்க்கு. ஸோ அதெல்லாம் நம்ம நீங்கள் மெயில் வந்ததுக்கப்புறம் செலக்ட் ஆகிட்டு மெயில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு விசா ஃபைல் பண்ணி கொடுத்துருவோம்.